இந்தியாவில் goods திருட்டு போகிறது வருஷத்துக்கு வருஷம் ஏறிக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் நடக்கிற மேஜர் Road accident ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் highways-ல மட்டுமே தான் நடக்குது. பத்து பர்சன்டேஜ் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே இந்த overloading தான். இப்போ இதுக்கு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்க கஷ்டப்பட்டு அனுப்புற goods எல்லாம் damage ஆயிடுச்சுன்னா profit காலி. இந்தியாவில் எழுபது பர்சன்டேஜ் goods truck வழியாக தான் போகுது. ஆனால் அதில் goods திருட்டு போகிறது, accident ஆகிறது, இது ரெண்டு தான் மேஜர் இஷ்யூவாக shippers-க்கு இருந்துச்சு. இன்றைக்கி நாம் அதை எப்படி அவாய்ட் பண்ணலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் goods திருட்டு போகிறது வருஷத்துக்கு வருஷம் ஏறிக்கிட்டே போகுது. முக்கியமாக நார்த் அண்ட் ஈஸ்ட் இந்தியாவில் தான் goods அதிகமாக திருட்டு போகுதுன்னு ரெக்கார்ட் சொல்லுது. அதுலேயும் உத்தரப்பிரதேசில் மட்டுமே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் திருட்டு நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் நடக்கிற மேஜர் Road accident ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் highways-ல மட்டுமே தான் நடக்குது. கேட்கறதுக்கே பயமா இருக்குல்ல? ஆனால் safe-ஆக இருந்தால் நாம் இந்த லாஸ்ல இருந்து தப்பிக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள் goods-ஐ safe-ஆக கொண்டு போக இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச truck owners கிட்ட மட்டும் வண்டி பேசுங்க. இல்லைன்னா வெரிஃபைடு ஆன்லைன் ஆப்ஸ் மூலமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவே ஹை வேல்யூ goods-னா in-transit insurance கண்டிப்பாக எடுக்கணும். லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிரைவரோட லைசன்ஸு, ஆர்சி புக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே வேலையை முடிச்சதுக்கப்புறம் ட்ரக்கோட ஃபோட்டோஸ் எல்லா சைட்ல இருந்தும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஜிபிஎஸ் இல்லாத வண்டியை மட்டும் நம்ம நம்பிடவே கூடாது. ஏன்னா வண்டி எங்கே போகுதுன்னு நம்ம லைவாக செக் பண்ணிகிட்டே இருக்கணும். பீஹார், ஒடிசா, உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் சைடில் தான் திருட்டு பயமே ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. ஸோ நைட் டைம் அந்த ரூட்டில் போகும்போது பார்க் பண்ணுற இடம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் டிரைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் அங்கே பார்க் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் overloading தான். பத்து பர்சன்டேஜ் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே இந்த overloading தான். இப்போ இதுக்கு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. பெர்மிசபிள் லிமிட்டை விட பத்து பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தால் இருபதாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் டைம் ஃபைனாக கட்டணும். அதுவே அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு டன்னுக்கும் வர வர ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ ஓவர்லோட் பண்ணால் நீங்கள் சம்பாதிக்க எல்லா அமௌண்ட்டும் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு தான் போகும். மழை காலத்துலலாம் goods மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி goods திருட்டு போகிறது, accident ஆகிறதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரி precautions எடுப்பீங்கன்ட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.